Mahabharatam சல்ய பருவம். Upaparva 01. சல்ய வத பருவம். இறுதி நாள் போரும் சல்ய மன்னனின் வீழ்ச்சியும். கர்ணனின் மரணத்திற்குப் பிறகு கௌரவப் படைத் தலைவராக மத்ர நாட்டு மன்னன் சல்யன் Nakula சகாதேவனின் தாய்மாமன் நியமிக்கப்பட்டார். 18ஆம் நாள் போர் தொடங்கியது. சல்யன் மிகுந்த வீரத்துடன் போரிட்டார். தர்மபுத்திரர் சல்யனை எதிர்கொண்டார். அமைதியின் உருவமான Dharma அன்று ருத்ரன் போல மாறினார். சல்யன் எய்த அம்புகளைத் தடுத்து Dharma ஒரு சக்தி வாய்ந்த வேலை ஈட்டி சல்யன் மீது வீசினார். அது சல்யனின் மார்பை துளைத்து அவனை கொன்றது. கௌரவப் படை சிதறியது. சகுனியை சகாதேவன் எதிர்கொண்டான். சகுனி, உனது பகடைகள் எங்கே? என்று கேட்டுக்கொண்டே சகாதேவன் தனது வாளால் சகுனியின் தலையை துண்டித்தான். சூதாட்டத்திற்கு மூல காரணமானவன் அழிந்தான். இப்போது கௌரவப் படையில் துரியோதனன் மட்டுமே எஞ்சியிருந்தான். அவன் தனது தோல்வியை உணர்ந்து ஒரு கதாயுதத்துடன் போர்க்களத்தை விட்டு ஓடி ஒரு மடுவுக்குள் ஏரிக்குள் சென்று ஒளிந்து கொண்டான். Pandavas அவனை தேடினார்கள். அடுத்த உபபருவத்தில் கதாயுத்த பருவம் மற்றும் துரியோதனனின் முடிவு பற்றி விரிவாக காண்போம்.